சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் பீகார் மாநிலத்தில் ஆளும் பாஜக கூட்டணிக்கு கடுமையான எதிர்ப்பலை. பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் பாஜக வேட்பாளர்களை தடுத்து நிறுத்தி விரட்டியடிக்கும் பொதுமக்கள். பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் மகளிருக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை, இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி. கோவில்பட்டி நகர திமுக அலுவலகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் முழு உருவ வெண்கல சிலையையும் திறந்து வைத்தார். நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறை காற்றுடன் ஆந்திராவில் கரையை கடந்தது மோன்தா புயல். புயல் காரணமாக மசூலிப்பட்டினம் கடலோர பகுதியில் வேரோடு சாய்ந்த நூற்றுக்கணக்கான மின்கம்பங்கள், ராட்சத மரங்கள். மோன்தா புயல் காரணமாக ஆந்திராவில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் கொட்டி தீர்த்தது கனமழை. ரயில் விமான சேவைகள் ரத்து, பேருந்து சேவையும் முடங்கியதால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சென்னையில் மூன்று நாள் தொடர் மழைக்கு பின் தென்பட்ட சூரிய வெளிச்சம். தொடர் மழையிலும் சாலைகள், சுரங்க பாதைகளில் வெள்ளம் தேங்காததால் மக்கள் மகிழ்ச்சி. ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை. இந்தியா மற்றும் இலங்கை அமைச்சர்கள் முக்கிய பேச்சுவார்த்தை. தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு உர தேவையை பூர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். ஒன்றிய ரசாயனம் மற்றும் உரங்கள் துறை அமைச்சர் ஜே பி நட்டாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணி ஜனநாயகத்திற்கு ஆபத்து. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் குற்றச்சாட்டு.
காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூலின் அட்டைப்படத்தை வெளியிட்டார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. ஆயிரத்து நூற்று இருபது பக்கங்களுடன் உருவாகியுள்ள மாபெரும் வரலாற்று ஆவணம் என்று பெருமிதம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டுமான பணி என்பது தவறானது. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை விளக்கம். வரும் இரண்டாம் தேதி விண்ணில் ஏவப்படும் ஜி சாட் செவன் ஆர் ராணுவ தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இறுதிக்கட்ட பணிகளில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தீவிரம். ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமருடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை. இரு நாடுகளிடையே அரிய வகை கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்து. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதலாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி கான்பெரா நகரில் இன்று நடைபெறுகிறது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் கவுகாத்தியில் இன்று முதல் அரையிறுதிப் போட்டி. இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகள் பலப்பரீட்சை. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நவி மும்பையில் நாளை நடைபெறுகிறது. வியட்நாமில் வானம் பிளந்தது போல் கொட்டி தீர்த்த வரலாறு காணாத அதிகனமழை. ஒரே நாளில் பெய்த நூற்று எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவால் வெள்ளக்காடானது கிராமங்கள்.